வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. முருங்கை முருங்கை நட்டவன் வெறுங்கையுடன் செல்வான் என்பது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பழமொழி. இதன் அர்த்தம் என்னவென்றால், முருங்கை மரத்தை வீட்டு தோட்டத்தில் நட்டு வைத்து அதன் கீரை, பூ, காய் என்று சகலத்தையும் உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டு வரும் நபர்களுக்கு நோய் நொடி எதுவும் அண்டாதாம். ஆரோக்கியமாக வாழ்கின்ற நபர் எந்த சூழ்நிலையிலும் மருத்துவரை பார்க்க வேண்டியதில்லை, கைப்பை நிறைய மருந்து மாத்திரைகளை சுமந்து கொண்டு செல்ல வேண்டியதில்லை என்று அர்த்தம். முருங்கையில் இரும்பு சத்து, கால்சியம், விட்டமின் பி போன்றவை உள்ளன. இது மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும், எலும்புகளை பலப்படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், இதய ஆரோக்கியத்தை சீராக வைத்துக்கொள்ளும். குறிப்பாக உடல் எடையை குறைக்க தீவிரமான உடற்பயிற்சி என பலவற்றை முயற்சித்து பார்த்த மக்களுக்கு அதன் மூலம் பலன் கிடைக்கவில்லை என்றால் கட்டாயமாக முருங்கைக்கீரை சூப் செய்து சாப்பிடலாம். இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, உயர் இரத்த அழுத்த கட்டுப்பாடு என முருங்கை மூலமாக கிடைக்கின்ற பலன்கள் ஏராளம் ஏராளம். முருங்கையை பல விதத்திலும் பயன்படுத்தலாம். முருங்கைக்கீரை பிரட்டல், கீரை சூப், முருங்கை பூ சேர்த்த பால், முருங்கை இளம்பிஞ்சு சேர்த்த பருப்பு, நெய் கூட்டு, முருங்கைக்காய் சாம்பார் கூட்டு, முருங்கைக்காய் அவியல், புளிக்குழம்பு என்று பல வகைகளும் உணவில் முருங்கையை சேர்த்து கொள்ளலாம். ஆயுர்வேத மருத்துவத்தில் முருங்கைபிசின் கூட பயன்படுத்தப்படுகிறது. ஆண்மை குறைவுக்கு மருந்தாக முருங்கையின் அனைத்து பொருட்களும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள இரும்பு சத்து இரத்த சோகையை நீக்க பயன்படுகிறது. இந்த எளிய சூப் உங்களின் உடல் மந்திரம் போல் வேலை செய்யும். முருங்கை இலையில் மட்டும் விட்டமின்கள், தாதுக்கள், vitamin A, vitamin C, vitamin K, iron, potassium, calcium மற்றும் புரோட்டீன் போன்ற தாதுக்கள் நிறைந்து உள்ளது. உடலுக்கு தீங்கு விளைக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை நியூட்ரலைஸ் பண்ண உதவும். அளவற்ற நற்பலன்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு ஐந்து நன்மைகளை மட்டும் பார்ப்போம். இரத்த சோகையை தடுக்கிறது. முருங்கைக்கீரை சூப்பில் பல தாதுக்கள் நிறைவாக உள்ளது. அவற்றில் முக்கியமானது இரும்புச்சத்து. இது ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி இரத்த சோகையை தடுக்கிறது. சில ஆய்வுகள் இந்த சூப் அறிவாற்றல் செயல்பாடு மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது என்று கூறுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. முருங்கை இலை சூப்பில் விட்டமின் சி அதிக அளவில் உள்ளது. விட்டமின் சி நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும், தொற்று நோய்களுக்கு எதிராக போராடும். இது உடலை சூடாக வைத்திருக்க உதவுகிறது. சளி மற்றும் இருமல் காலங்களில் மிளகு பொடி சேர்த்து பயன்படுத்துவது மிக சிறப்பான பலனை தரும்.
சிறந்த செரிமானத்தை தருகிறது. முருங்கை இலை சூப்பில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. மலச்சிக்கலை தடுக்கிறது. செரிமானம் செய்ய உதவுகிறது. வெயிட் மேனேஜ்மெண்ட் உதவுகிறது. உடலில் வீக்கம் குறைய உதவுகிறது. எலும்புகளுக்கு நல்லது. முருங்கை இலை சூப்பில் கால்சியம் மற்றும் விட்டமின் கே இரண்டும் வலுவான ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க மிகவும் முக்கியமானது. இந்த சத்துக்கள் எலும்பு அடர்த்திக்கு உதவி ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற நிலை வராமல் தடுக்கிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. முருங்கை இலை சூப் அதிக ஊட்டச்சத்து மதிப்பை கொண்டுள்ளது. இந்த சூப் சர்க்கரை அளவை பராமரிக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உலக அளவில் முருங்கைக்கீரை பொடி அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இனி எளிமையான முருங்கை இலை சூப் செய்வது எப்படி என்று பார்ப்போம். இளம் முருங்கை இலைகளை பிரித்து தனியே எடுத்து கழுவி விட்டு ஒன்றுக்கு இரண்டு பங்கு நீர் விட்டு கொதித்ததும் சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு இருபது நிமிடம் கொதிக்க வைத்து ஒன்றரை பங்காக, அதாவது பாதியாக நீர் சுண்டியதும் அதை நன்கு மசித்து அந்த நீரை அருந்துவதே முருங்கை சூப். இதில் அவரவர் ருசிக்கேற்ப இஞ்சி, பூண்டு, காரம், கறிவேப்பிலை முதலிய இடுபொருட்களை தேவையான அளவு சேர்க்கலாம். முருங்கைக்கீரை சூப்பின் பயன்களை சொல்ல நேரங்கள் போதவில்லை. எளிய முறையில் செய்து நீங்களே அதை பயன்படுத்தி பாருங்கள், அதன் அருமை புரியும். இதை பயன்படுத்தி பயன்பெற்றவர்கள் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.